நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிய முன்னாள் பிரதமர் Vajpayee எப்போதும் மக்களின் நினைவில் இருப்பார் என அரசியல் கட்சித் தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் பிரகாஷ் ஜவடேகர், Pon Radhakrishnan பங்கேற்றனர். தமிழக பாஜக தலைவர் Tamilisai சவுந்தரராஜன், அதிமுக சார்பில் அமைச்சர் டி Jayakumar, திமுக சார்பில் அக்கட்சியின் மகளிர் அணி செயலாளர் Kanimozhi ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இதேபோல தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் தாமோதரன், தமாக மூத்த தலைவர் ஞானதேசிகன், பாமக தலைவர் G. K. Mani, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan, புதிய தமிழகம் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர், நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிய Vajpayee அவர்கள் என்றும் நமது நினைவில் இருப்பார் என்று குறிப்பிட்டார்.
ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவின் தலை சிறந்த இரண்டு மகன்களை நாம் இழந்து இருக்கிறோம். Atal Bihari Vajpayee, Kalaignar Karunanidhi. He was a great human being, a very gentle politician. That is why people from all walks of life respect Atal Bihari Vajpayee. Last 10 years he was not in news because he was on the bed. But what a love people have. He will always be remembered for great things he have brought to this country.
நவீனமான தொழில்நுட்பங்களும் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருந்தவர் atal bihari vajpayee அவர்கள். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை நுட்பங்களும் நம்முடைய நாட்டிலே இருக்க வேண்டும் விரும்பினார்கள். அதனால்தான் 1998ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக அவர் ஆட்சிக்கு வந்த உடனடியாகவே 60 நாட்களுக்குள்ளாக அணுகுண்டு சோதனை நடத்துகின்றார்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்ற உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கின்ற வகையில் அந்த கருத்தை வைத்து மாநிலங்களுக்கு அதிகமான அளவிற்கு பல்வேறு வகையிலே வளர்ச்சிக்கான திட்டங்களை நம்முடைய பெருமதிப்புக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் திரு Vajpayee அவர்கள் அன்றைக்கு வழிவகை ஏற்படுத்தினார்கள்.
அவர் மறைந்த பொழுது அண்ணன் தளபதி அவர்களும் நானும் அடுத்த நாள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கான முதல் நினைவேந்தல் கூட்டம் இருந்ததால் அன்று இரவே டெல்லிக்கு ஓடி சென்று எங்களுடைய மரியாதைகளை அவருக்கு செய்வதற்காக செலுத்துவதற்காக சென்ற பொழுது அவருடைய மகளை மீண்டும் சந்தித்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், it is poetic. இரண்டு நண்பர்கள் ஒரே நேரத்தில் ஒரே மாதத்தில் இந்த மண்ணை விட்டு பிரிந்திருப்பது என்பது ஒரு கவிதையைப் போல இருக்கிறது என்று அவர் சொல்லி அழுதார்.
பாரதிய ஜனதா கட்சியை அரவணைக்கிறார். கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். எந்த மூலையில இருந்து கருத்துக்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற அந்த மகத்தான மாண்பு அவரிடத்தில் இருந்தது. அது மட்டுமல்ல, எதிர்கட்சியில இருந்து கோரிக்கை வந்தாலும் கூட அது ஏற்றுக்கொண்டு அது நிர்வாகத்திறன் மிக்க ஒரு தலை சிறந்த பிரதமராக விளங்குகிறார் என்பதற்கு அவருக்கு அவர்தான் சான்று.
நம்முடைய பிரதமராக நாற்காலியில் அமர்ந்திருந்த Vajpayee அவர்கள் புதுதில்லியிலே நடைபெற்ற ஒரு விருதுகள் வழங்கும் விழாவில் சக்தி புரஸ்கார் என்கிற விருதினை தமிழகத்தை சார்ந்த, Madurai மாவட்டத்தை சார்ந்த, பள்ளி பக்கமே போகாத, கல்வி வாசனையே தெரியாத ஒரு பாமர பெண்மணி சின்ன பிள்ளை அவர்களின் காலில் அவர் தொட்டு வணங்கினார் என்பதை உலகமே பார்த்துக் கொண்டிருந்தது.